மக்கள் செத்த பிற்பாடு எரிவாயை வச்சு என்ன பண்ண போறா? இருக்கிற மக்கள் பூரா செத்துடுறாம்பா. எரிவாயை வச்சு என்ன பண்ண போற? அந்நிய நாட்டுக்கு விற்க போறியா?
கடந்த இரண்டாம் தேதி தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்தை ஃபாலோ பண்ணி நாங்க களத்துக்கு போன போது பல விஷயங்கள் அதிர்ச்சி தரக்கூடியதா இருந்துச்சு. அந்த விஷயங்கள் இதோ உங்களுக்கு ஆவணப்படமா. சுமார் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர்ல பறந்து விரிஞ்சிருக்கே இதுதான் கொடுங்கையூர் குப்பை கிடங்கு. சிங்கார chennai யின் ஐம்பது ஆண்டுகால துயரம் இந்த குப்பமேடு. இங்க சுமார் நாற்பது வருஷமா குப்பைகள் கொட்டப்பட்டு வருது. திருவொற்றியூர், மணலி, மாதவரம், தண்டையார்பேட்டை, ராயபுரம், திருவிக்கா நகர், அம்பத்தூர், அண்ணா நகர் ஆகிய மண்டலங்கள்ல சேகரிக்கப்படுற குப்பை இங்குதான் கொட்டப்படுது. இப்போ இப்படி காட்சியளிக்கிற இந்த குப்பை கிடங்கு ஒரு காலத்துல எப்படி இருந்துச்சுன்னு இந்த பகுதியிலேயே சுமார் அறுபது வருஷமா வசிச்சுட்டு வர ராஜா அண்ணா சொன்னதான் சரியா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்ன குப்பை மேடே இங்க கிடையாது. இது பில்லு பண்ணையா இருந்தது. பசு மாட்டுங்களுக்கு மாடுங்களுக்கு சாப்பிடுற மாதிரி பிசு பச்சை பச்சைன்னு இருக்கும், தண்ணி இருக்கும், குளம் இருக்கும். இதெல்லாம் நாங்க பார்த்த வளர்ந்த ஊர் இது.
அப்படி இருந்த இடம் எப்படி குப்பை கிடங்கா மாறுச்சு?
குப்பைமேடு வந்து ஜேஜே நகர்ல தான் இருந்தது. இப்ப ஜேஜே நகர்ல அப்ப நாங்க போராட்ட பிரச்சனை எல்லாம் பண்ணதுனால அங்க இருந்து எடுத்துட்டாங்க, குப்பைமேடு எடுத்துட்டாங்க. குப்பைமேடு எடுத்து இங்க போட்டாங்க. அப்படியே தள்ளியே வந்ததுன்னு வச்சுங்களேன்.
அப்படி சின்னதா உருவான இடம்தான் இப்போ ஒரு நாளைக்கு நாலாயிரத்துல இருந்து ஐயாயிரம் டன் வரைக்கும் குப்பைகள் கொட்டப்படுற இடமா மாறி இருக்கு.
ஃபுல்லா மண்ணு தயாரிக்கிறாங்க. ஜெல்லில கல்லு சின்ன சின்ன கல் அது தயாரிக்கிறாங்க, பெட் எரிக்கிறாங்க.
பிள்ளைங்களுக்கு தான் பாதிப்பாகுது, நோய் வருது. ஏதோ இப்ப கூட நேத்து கூட ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போயிட்டு வந்தோம். மழையால வருதா இல்ல புகையால வருதான்னு கூட தெரியல. ஸ்கின் அலர்ஜி வருது. இந்த பிரெக்னன்ட் லேடி கூட இன்னும் பாதிப்பாகுது. இப்போ அட்டை போட போனாலுமே எங்க இருக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. முக்கியமா எழில் நகர் சொன்னாலுமே அங்கேயே கத்துறாங்க. அந்த இடத்த விட்டு நீங்க காலி பண்றீங்க, உங்களுக்கு தான் பாதிப்பாகும், உங்களுக்கு குழந்தை உள்ள இருக்குல்ல கருவுக்கு, அதுக்கும் பாதிப்பாகும்ன்றாங்க.
நோய் டெய்லி ஆஸ்பத்திரி செலவு பண்ணின்னு இருக்கிறாமா. இப்ப எத்தனை பேருக்கு இங்க நீங்க எடுத்து எடுத்து கணக்கு எடுத்து பாருங்க. இப்ப எழில் நகர்ல எத்தனை பேருக்கு ஆஸ்மா பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இதோ இப்ப எட்டாத்தூர்ல கூட கேட்டு பாருங்க, எட்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிட்டு வெளியே வந்துக்கிறான்.
குப்பைமேடே எடுத்துருங்கன்றாங்க. வேண்டவே வேண்டாம், வேற எங்கேயாவது வைங்க.
இப்படி இருக்கிற இந்த குப்பை கிடங்கையே எடுக்க சொல்லிட்டு இருக்கிற இந்த மக்களுக்கு இன்னொரு விஷயம் இடியா வந்து இறங்கியிருக்குன்னு தான் சொல்லணும்.
அதுதான் வேஸ்ட் டு எனர்ஜி பிளான்ட். அதாவது கொடுங்கையூர் குப்பை கிடங்குல திடக்கழிவுகள்ல இருந்து மறுசுழற்சி செய்ய முடியாத குப்பைகள் மூலமா மின்சாரம் தயாரிக்கும் நிலையத்தை chennai மாநகராட்சி அமைக்க போகுது. ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்புல ரூபாய் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி எட்டு கோடி செலவுல இத்திட்டம் மேற்கொள்ளப்பட இருக்குது. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி நூறு டன் குப்பைகள் எரிக்கப்பட போகுது. அதன் மூலமா முப்பத்தி ஒரு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்ய போறாங்க.
மிஷின் போட்டாங்கன்னா நம்ம வாழ முடியாது இந்த இடத்துல. இப்ப நீங்க போட போற எங்கேயோ ஒரு ஊருக்குள்ள காட்டுல போட்டு எங்கன்னா போடலாம். ஊரோட நாங்க இருக்கிறோம். இப்ப குப்பை மேடுக்கு எங்களுக்கும் ஒண்ணு டிஸ்டன்ஸே கிடையாது. மிஞ்சி போனா ஒரு முப்பது மீட்டர் நாற்பது மீட்டர் தான். இப்ப நாங்க எப்படி வாழ முடியும்? அப்ப அரசாங்கம் என்ன நினைக்குது? எங்களை மனுஷாலாம் மனுஷாலாம் நினைக்கலையா?
டெல்லியில எந்த எரிவுலைக்கு டயாக்சின் அப்படிங்கிற புற்றுநோய் காரணியை உமிழ்ந்ததற்காக தேசிய பசுமை தீர்ப்பாயம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சாங்களோ அதே நிறுவனம் தான் இங்கேயும் புதிதாக அமையவிருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி நூறு மெட்ரிக் டன் குப்பை எரிவுலைய செயல்படுத்த போறாங்க அப்படிங்கிறது மாதிரியான தகவல்கள் உலவிட்டு இருக்குது. அப்போ ஏற்கனவே ஒரு ஒரு அஞ்சு மெட்ரிக் டன், பத்து மெட்ரிக் டன், ஐம்பது மெட்ரிக் டன் குப்பைகளையே இங்கே எரித்து கையாள முடியாத, பாதுகாப்பாக அப்புறப்படுத்த முடியாத சூழல்ல எப்படி உங்களை நம்பி ரெண்டாயிரத்தி நூறு மெட்ரிக் டன் குப்பை எரிவுலையே நம்ம அனுமதிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை கேள்வியாக இங்கே இருக்குது.
சுற்றுச்சூழல் ஆய்வாளர் ஜியோடாமின் சொல்றது போல இந்த திட்டம் இங்கிலாந்து, ஐக்கிய அமெரிக்க நாடுகள், யூரோப், ஜப்பான் போன்ற பல்வேறு நாடுகள்ல கைவிடப்பட்ட திட்டமாவே இருக்கு. இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஸ்கிரால்ல வந்த ஒரு கட்டுரையின்படி இந்தியால நிறுவப்பட்ட பதினான்கு எரிஉலை ஆலையில அது ஏற்படுத்தின பாதிப்பால ஏழு எரிஉலை ஆலைகள் மூடப்பட்டிருக்கு. மீதம் இருக்கிற ஏழு எரிஉலைகளும் விரைவில் மூடப்படும் அபாயத்துல இருக்குன்னு சொல்லப்படுது.
மக்களுடைய வாழ்வாதாரத்தையோ மக்கள் நாசப்படுறதையோ அரசாங்கம் பார்க்கல. அவங்களுக்கு தேவை இடம். தனிப்பட்ட ஆளுக்கு நாம் சப்போர்ட் பண்ணுன்ற ஒரு இதில் இப்போ அனகாபுத்தூர் எப்படி நடக்குதோ அதே மாதிரி தான் இப்போ இங்கே நடக்குது.
ஸ்கூல் கட்டுங்க, இலவச மருத்துவமனை கட்டுங்க, இல்லையா இந்த I T company அந்த மாதிரி எதனா ஒரு கம்பெனி வச்சு விடுங்க, அந்த மாதிரி ஒன்னா வேலை வாய்ப்பு வாங்கி கொடுங்க. இந்த குப்பை மேடை வச்சு அதுலதான் மிஷினை இறக்கிட்டு அதுல ஒரு அஞ்சு லேடிஸ்க்கு வாங்கி தரேன், இதுல ஒரு பத்து ஜென்ஸுக்கு வாங்கி தரல, எனக்கு வேலை வாய்ப்பே வேணவே வேணாம் எங்களுக்கு.
இந்த ஏரியாவுக்கு ஒரு பஸ் வசதி கிடையாது. அது செய்ய அரசாங்கத்துக்கு கண் இல்லை. போக்குவரத்து வசதி சரியாக கிடையாது. ஒரு ஆபத்து அவசரத்துக்கு ஒரு ஆஸ்பத்திரி கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, குடிநீர் வசதி சரியாக கிடையாது. குடிநீர் நாற்று அடிக்கிறானாக்கா ஏன் பிடிக்கிற, பிடிக்காத வரி கட்டிட்டு தண்ணி பிடிக்காதேன்றான். இது எந்த கவர்மெண்ட் சொல்லும்?
இப்படி ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் கொடுங்கையூர் குப்பை கிடங்கு சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு வாழ்வாதாரம் அளிச்சுட்டு வருது. வெளியிலிருந்து குப்பை கிடங்கிற்கு வரும் குப்பைகள் தரம் பிரிக்காம தான் இங்க வருது. குப்பையிலிருந்து பொருள் சேகரிக்கும் அந்த மக்கள் குப்பைகளை தரம் பிரிக்கிறது மாதிரியான chennai மாநகராட்சி செய்ய வேண்டிய வேலையை அவங்களாவே எடுத்து செஞ்சுட்டு வராங்க.
குப்பை பொறுக்கி சாப்பிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி நானூறு குடும்பம் போய்ச்சின்னு இருந்தது. ஆனால் இன்னைக்கு அத்தனை குடும்பம் எங்கே போச்சு? அவங்க இன்னும் மூணு மாசமா ஆறு மாசமா தான் இருப்பாங்க. அவங்களுடைய மொத்த வாழ்வாதாரம் போயிடுச்சா? இதையே நினச்சி இதுலேயே போயிடுச்சு, இதுலேயே பேரம் பேசி, இதுலேயே கல்யாணம் பண்ணி பேரம் பேசி இங்கேயே வாழ்ந்தவங்க வாழ்வாதாரம் மொத்தம் போயிடுச்சு.
உலக அளவுல மறுசுழற்சி வந்து பத்து விழுக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மறுசுழற்சி எங்கேயாவது கவர்மெண்ட் கம்பெனிஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா அப்படின்னா ஜீரோ. அதே நேரத்துல இந்த பிளாஸ்டிக் ப்ராடக்ட்ஸை உற்பத்தி பண்ணக்கூடிய நிறுவனங்கள், பெப்சியோ, கோகோ கோலாவோ, யூனிலிவரோ, இந்த மாதிரியான பெரு நிறுவனங்கள் எங்கேயாவது ரீசைக்கிளிங் யூனிட் போட்டிருக்காங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது. விளிம்பு நிலை மக்களும் தொழிலாளர்களும் தான் மறுசுழற்சி பண்றது. இப்ப ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வெறும் வந்து குப்பை சேகரிக்கக்கூடியவர்கள் மட்டும் இல்ல, அதுல இருந்து ஒரு பிரைமரியா அதை கன்சியூம் பண்றவங்க, அடுத்த நிலை கடைகள், அதுக்கப்புறம் அதுல இருந்து மறுசுழற்சிக்காக வாங்கிட்டு போறவங்க, அதை விற்கிறவங்க, மார்க்கெட் பண்றவங்க, இது எல்லாரையும் எடுத்தோம் அப்படின்னா இது ஒரு ரொம்ப பெரிய ஒரு பிரம்மாண்டமான வாழ்வாதாரங்களை கொடுக்கக்கூடிய நெட்வொர்க் அப்படின்னு பார்க்கலாம். அப்ப இந்த மறுசுழற்சி பணியாளர்கள் கைக்கு வேஸ்ட் கிடைக்காது. அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அந்த மறுசுழற்சி அப்படிங்கிறது ஏறக்குறைய இருக்காது அப்படின்னு சொல்லலாம்.
கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வட chennai யை சேர்ந்த எட்டாயிரம் மக்கள் இந்த திட்டத்திற்கு எதிராக மனித சங்கிலி போராட்டத்துல ஈடுபட்டாங்க. தங்களுடைய உரிமைகளுக்காக எட்டாயிரம் மக்கள் சுமார் ஐந்து கிலோமீட்டர் வரை மனித சங்கிலியில ஈடுபட்டது இதுவே முதல் முறை. எண்ணூர்ல அணுமின் நிலையம், மணலியில எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலயம், இப்போ கொடுங்கையூர்ல எரி உலை திட்டம். தமிழகத்தின் தலைநகரான chennai யில இந்த மாதிரியான திட்டங்களை அமைக்க பல்வேறு இடங்கள் இருந்தாலும் சுற்றுச்சூழலுக்கு பேராபத்தான நிறுவனங்கள் ஏன் எப்போதும் வட chennai யை நோக்கியே வருது?
இங்க மட்டும்தான் ஏமாந்த மக்கள் இருக்காங்க. எது பண்ணாலும் யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்றதுனால எல்லாருமே இங்கேயே செய்யலான்ட்டு ஒரு முடிவில் இருக்கிறான்.
ஒரு ஐம்பது லட்ச ரூபா போட்டு இங்கே ஒரு இடம் வாங்கினாக்கா ஒரு பத்து வருஷம் கழிச்சு அதை விற்கவும் முடியாது, வாங்கவும் வாங்குறதுக்கும் ஆள் வர மாட்டாங்க. ஏன்னா இது நோய் வாய்ப்பட்ட இடம்னு தெரிஞ்சு வேணாம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
வட chennai யை தூய்மையாக சொல்ல முதல்வர் வந்து இப்ப இதுவே கொண்டு வராங்கன்னு சொன்னா இந்த வட chennai யோட மக்களுடைய நிலைமை என்ன ஆகும்னு அது ரொம்ப வந்து கேள்விக்குறியா இருக்குது.
இது கவர்மெண்ட்டுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தும் அதை கொண்டு வராங்க மாநகராட்சினாக்கா அது எதனால கொண்டு வரீங்க, யாருக்கு லாபம்?
தென் chennai யில சொல்லிக் கொள்ளும் போது சொல்லிக் கொள்ளும்படியாக பெரிய தொழிற்சாலைகள், அதுவும் குறிப்பாக மோசமான தொழிற்சாலைகள் இல்லை. வட chennai யில முப்பது முதல் நாற்பது வரை சிவப்பு பட்டியல் தொழிற்சாலைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெட் கேட்டகரி இண்டஸ்ட்ரீஸ் ஆல்ரெடி இருக்குது. அதுல கூடுதலாக இன்னும் அதிகமாக காற்று மாசுபாட்டை உருவாக்கக்கூடிய இந்த ஆலை வர்றதை வந்து கடுமையாக எதிர்க்கும்.
எங்களுக்கு நல்லாவே தெரியுது, எல்லாருக்குமே பாதிப்பாகுதுன்னு எங்களுக்கும் நல்லா தெரியுது. தான் பயமா இருக்கே பேட்டி கொடுக்க.
ஏதாச்சும் பண்ணாங்கன்னா என்ன பண்றது? நாங்களாம் இல்லாதவங்க வீடு காலி பண்ணிட்டு தான் போனோம். இப்ப இருக்க சூழ்நிலையில நாங்க வீடு காலி பண்ணி போற மாதிரி இருக்கா?
ஆமா, இந்த அக்கா சொல்றது மாதிரியே எரியுள்ள திட்டத்தை எதிர்த்து பேசுறவங்கள காவல்துறையினர் மிரட்டிட்டு வராங்க. அதனால அந்த பகுதி மக்கள் எங்க கிட்ட பேசவே தயங்குனாங்க. அதோட சாம்பிள் தான் இது. ஜனநாயக நாட்டுல தங்களுடைய எதிர்ப்பை அறவழியில தெரிவிக்க கூட இங்க தடை இருந்துட்டு வர்றதுதான் வேதனையா இருக்கு.
மக்கள் செய்கிற தவறு என்னன்னாக்கா, இப்போ அந்த ஐநூறு ஆயிரத்தி நினச்சி ஓட்டு போட்டாங்க பார், அதுதான் பெரிய தப்பு. யார் வந்தால் வேலை செய்வாங்க, யார் வேலை செய்ய மாட்டாங்க, யார்கிட்ட போனால் பதில் சொல்லுவாங்கன்ற அந்த கணிப்பு இல்லாமல் எவன் காசு கொடுக்குறானோ மக்கள் வந்து அவங்கள அவங்கள அடிமையாக்கினாங்க. இன்னைக்கு இதுதான், இது இந்த அளவுக்கு ஆனதுக்கு காரணமே நம்ம மக்கள் தான் காரணம்.
சதுப்பு நிலம் இருக்குது அது உள்ள. அது சதுப்பு நிலத்தை எடுத்தீங்கன்னா மனுஷன் வாழ முடியாது. சதுப்பு நிலன்றது நீர்நிலைகள், அது நீர்நிலைகள் இருக்கணும். நீங்க சதுப்பு நிலம் எடுத்து இப்ப போய் பாத்தீங்கன்னா உள்ள கொக்கு பல பறவைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் நீங்க அழிக்க போறீங்க. எல்லா வாழ்வாதாரத்தையும் அழிக்க போறீங்க. நீங்க எங்களை மட்டும் இல்ல, உயிரினங்களை அழிக்க போறீங்க. அப்ப உயிரினத்தை அழிச்சிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? இதெல்லாம் தேவையா?
ஒரு எக்காலஜி எக்காலஜிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது ஒரு துரதிருஷ்டவசமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இதை சதுப்பு நிலம் அப்படின்னு சொல்றோம், நம்ம அதை பார்க்கிறோம், சதுப்பு நிலமாக தான் இருக்குது, சதுப்பு நிலத்துக்குள்ள எல்லா பண்புகளும் அங்க இருக்குது. ஆனா அரசாங்க ஆவணங்கள்ல அது எங்கேயுமே சதுப்பு நிலம் அப்படின்னு குறிப்பிடப்படல அப்படிங்கிறது வந்து அவங்க அதை வந்து ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
மக்கள் செத்த பிற்பாடு எரிவாயை வச்சு என்ன பண்ண போற? இருக்கிற மக்கள் பூரா செத்துடுறாம்பா. எரிவாயை வச்சு என்ன பண்ண போற? அந்நிய நாட்டுக்கு விற்க போறியா?
கரண்ட் தயாரிக்கிறாங்களா?
கரண்ட் என்ன தயார் பண்ண போறீங்க? எவ்வளவு யூனிட் தயார் பண்ணுவீங்க நீங்க? ஒரு ஊருக்கு கொடுக்க முடியாது நீங்க தயார் பண்ற கரண்ட். இது எரிச்சிங்கன்னா இந்த டஸ்ட் அலர்ஜி எவ்வளவு வரும்னு பாத்தீங்களா? ஒரு நாளைக்கு எவ்வளவு எரிக்க போற, ரெண்டாயிரம் டன் எரிக்க போறேன்னு சொல்றீங்க. இப்போ ரெண்டாயிரம் டன் எரிச்சிங்கன்னா நாங்களாம் வாழ முடியாது. நீங்க ஒரு நாள் ஒண்ணும் இல்லை, நீங்க ஆபீசரா இருங்க, யாரா இருங்க, நீங்க வந்து பாருங்க. இங்க நீங்க வந்து பார்த்துட்டு நடுநிலையா ஒரு ஒரு முடிவு எடுங்க.
உலக சுகாதார நிறுவனத்தின் தரவுகளின்படி நுரையீரல் புற்றுநோயால் ஏற்படும் இருபத்தி ஒன்பது சதவீத மரணத்துக்கு காற்று மாசுபாடு தான் காரணமா இருக்கு. நிலம், நீர், காற்றுன்னு எல்லாத்தையும் மாசடைய வைக்க போகின்ற இந்த எரிஉலை திட்டம் குறித்து மக்களின் கடைசி கோரிக்கை இதுதான்.
குப்பமேடு எரி உலை வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
இது வந்து உண்மையிலே கெடுதல், கெடுதல், கெடுதல் தான் இது.
ஏ வேஸ்ட் எனர்ஜி வேண்டாம், வேஸ்ட் எனர்ஜி வேண்டாம், வேஸ்ட் எனர்ஜி வேண்டாம்.
இன்னும் நாங்க மீறி நீங்க இன்னும் நீங்க அந்த எரி உலையை இறக்கதான் செய்வீங்கன்னு நினைச்சீங்கன்னா வட chennai எல்லாருமே மொத்த மொத்தமாகவே போராட்டம். நாங்க உயிர் உள்ள வரைக்கும் நாங்க போராட்டம் பண்ணிட்டு தான் இருப்போம். நீங்க எந்த அளவுக்கு நீங்க போறீங்களோ அந்த அளவுக்கு நாங்களும் உங்க பின்தொடர்ந்து தான் வருவோமே. போராட்டம் நிச்சயம் ஆனா உண்டு.
கரும் புகையெல்லாம் கார்பன் டை ஆக்சைடானால் ஆக்சிஜன் காற்றுக்கு என்ன விலை வேண்டும்? உயிரா உடலா? இது எரி உலையா உயிர் குடிக்க வந்த உலையா? குப்பை மேடுகளில் சாம்பல் மணக்கும் கதை தெரியும். பின்னாளில் அந்த சாம்பலில்தான் எங்கள் உயிர் எரியும். அதையும் வெறும் நாற்றமென்றே கடப்பீரா? இல்லை நியாயம் கேட்டதற்கான விலை என்று சொல்வீரா? ஆம், மனித சங்கிலிகளை கையில் எடுத்தோம். உரிமைகளுக்காக இல்லை, உயிர் மட்டுமாவது இருக்கட்டும் என்பதற்காக. மக்காத கழிவுகளால் மனிதம் அழிக்கப்படும் போதும், கொடுங்கையூர் கொடும் புகையால் சூழ்ந்திருக்கும் போதும் வண்டி வண்டியாக குப்பைகளை கொட்டும் மனிதர்களை மன்னிக்கிறோம். இனியும் விடியல் தராத மின்சாரம் எதற்கு, வீரியமிக்க விஷவாயுக்கள் எதற்கு என்ற கேள்விகளை கேட்கும் திராணியற்ற போது இங்கு பிறக்கும் எங்கள் குழந்தைகளுக்கும் சரும நோயும் ஆஸ்துமாவும் புற்றுநோயும் நம்மோடே பிறந்தது என்று சொல்லி வளர்க்க பழகிக் கொள்கிறோம். அதுவரை எங்களை கொல்லாதிருங்கள். இறுதியாக வீசும் காற்றில் விஷம் பரவட்டும், உயிரை மறுசுழற்சி செய்யும் ஒரு ஆலை இருந்தால்.
இந்த மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு சிஎம் வெர்சஸ் சிஎம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.